செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு தூங்க போகிற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான் அண்டு ஒரு ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு. ரெண்டு நியூஸையும் பார்த்தலாம்ப்பா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிகள் லீவு, அடுத்த நாலு நாளைக்கு பள்ளிகள் லீவு, ஜனவரி ஆறாம் தேதி தான் பள்ளிகள் ரீஓப்பன் சொல்லி அஃபீஷியல் நியூஸ் நம்முடைய கவர்மெண்ட் சைட்லேருந்தே வந்துருச்சு. பலரும் பார்த்தீங்கன்னா மாணவர்களும் சரி ஆசிரியரும் சரி கோரிக்கை வச்சிருந்தாங்க கவர்மெண்ட்டை. பட் அவங்க பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நியூஸ் என்ன கொடுத்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிகள் வழக்கம் போல் திட்டமிட்டபடி இயங்கும் என்று சொல்லிட்டாங்கப்பா. ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம் தான். ஏன் அதனால் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நியூஸ் எதுவும் வரல. அஃபீஷியல் நியூஸ் நம்முடைய பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்துருச்சு. ஓகேங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கே வருத்தமாக இருக்குது. மாணவர்களுக்கு நீங்களும் கண்டிப்பாக வருத்தமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இப்போ எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நாளைக்கு லீவ் வரும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் எதிர்பார்ப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் என்ற ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க நம்ம மேலே. ஸோ மாணவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப சேடாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாமளும் சொல்லியிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நியூஸும் ஹாப்பி நியூஸும் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஆறரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே சொன்னாங்க. நாமளே நாமளே சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டாக நானே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு இப்போ நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். திரும்பியும் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரம் எண்டிங் நாளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மட்டும் எதுக்கு ஸ்கூல் வைக்கணும், வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நாலு நாள் லீவ் விட்டுட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுட்டு ஜனவரி ஆறாம் தேதி புதுசாக பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் திறக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு நியூஸை கொடுத்துட்டு திரும்பியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அது வேணால் வதந்தி. ஸோ பள்ளிகள் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இயக்கப்படும் நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கப்பா. ரொம்ப ரொம்ப சேட் நியூஸ் தான் இது மாணவர்களுக்கு உங்களுக்கு. ஸோ it's ஓகேப்பா, இருக்கட்டும், நல்லபடியாக படிங்க. நம்முடைய சேனல் இதே போல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸை தொடர்ந்து உங்களுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Don't worry, ஓகேங்களா? இதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய ரெண்டே வாரத்தில் ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் லீவ் வரப்போகுதுப்பா. கவலையே படாதீங்க, ஓகேவா? திரும்பி பொங்கல் லீவ் வரப்போது. பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் லீவ் இருக்குது. Don't worry, அப்போ உங்களுக்கு லீவ் இருக்குது. ஸோ இந்த லீவ் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிரும், ஓகேவா? பொங்கல் லீவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் லீவ் வர மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க தமிழகத்தில். ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பண்ணால் ரொம்ப ரொம்ப பிரபலமாக நடத்த போகிறாங்களாமா. அதை கருத்தில் கொண்டு லீவ் பண்ண எக்ஸ்ட்ரா வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் மாணவர்களே. நல்லபடியாக படிங்க. பத்து பதினொன்று பன்னெண்டாவது மாணவர்களுக்கு திங்கட்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா முதல் திருப்புதல் தேர்வு இருக்குது. அதே போல் ஒன் டு நைன்த்துக்கு அந்த அரையாண்டு தேர்வு நடக்காத மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாவட்டத்தில் உங்களுக்கு அரையாண்டு தேர்வு நாளைக்கு தொடங்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு ஏன்னா நாளைக்கு தொடங்காது, ஒரு திங்கக்கிழமை வந்து தொடங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா தொடங்க மாட்டாங்க. ஏன்னா லீவ் முடிஞ்சு வந்திருக்கீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கோசம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் சும்மா ஸ்கூல் போயிட்டு வருவீங்க. லெசன்லாம் நடத்த மாட்டாங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் நடத்த மாட்டாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸ் நடத்தலாம், ஓகேவா? ஸோ டெஸ்ட்லாம் வைக்கலாம், மேக்ஸிமம் நடத்த மாட்டாங்க. ஜாலியாக போயிட்டு வாங்க. நான் திரும்பி சனிக்கிழமை ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை லீவு தான், ஓகேவா? ரெண்டு நாள் போவீங்க, திரும்பி ரெண்டு நாள் லீவு தான். ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஸ்கூல் லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்கூல் லைஃப்லாம் போனால் திரும்பி கிடைக்காதுப்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கேளுங்க. இதுக்கு மேலே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்கா? அப்புறம் நாளைக்கு மார்னிங்க்கு இது லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான்ப்பா, சாத்தியக்கூறுகளே இல்லை. லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இதுக்கு மேலே வராது. ஸோ அதை பற்றி எதிர்பார்த்துட்டு இருக்காதிங்க. போய் படிக்கிற வேலையை பாருங்கள். மட்டும் ஜாலியாக தூங்கிட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்கூலுக்கு எஞ்சி போங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்கள். ஒன்பது நாள் கழிச்சு போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறீங்க, கண்டிப்பாக ஒரு ஆர்வம் இருக்கும். என்ன தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் பிடிக்கலன்னு சொன்னாலுமே இந்த ஒன்பது நாட்கள் பத்து நாட்கள்லாம் ஒட்டுக்கா ஸ்கூல் லீவ் விட்டுட்டு ஸ்கூலுக்கு போகும்போது புதுசாக ஒரு ஃபீல் ஆகும். அடுத்து ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஜாலியாக இருக்கும். ஸ்கூலுக்கு எப்படா போவோம் போவோன்ட்டு. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படா லீவ் விடுவோம் அப்படின்னு விடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கமாக இருக்கும். இந்த மாதிரி தான் மைண்ட் செட்டு. ஸோ ஓகேப்பா, இனிமேஸ்பா wish very all the best. நம்முடைய சேனலை இதே மாதிரி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்முடைய கௌதம் மீடியா மெயின் சேனலையும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், bye students. So leave announcement வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம், ஓகேவா? சப்போஸ் விட்டாங்கன்னா பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.